பெருமாள் இவர் நானும் பதினெட்டு படிக்கட் அநேகமா கதவு சாத்திருக்கோம் அவர்தான் அந்த ஊருக்கே காவல் தெய்வம் மலையாளத்திலே வந்து சில மாந்திரிகர்கள் எல்லாம் இந்த பெருமானுடைய சக்தியை குறைச்சுட்டு நம்ம ஊருக்கு இழப்பண்டு போடணும் அப்படின்னு பதினெட்டு பேர் அனுப்பிச்சா ஒத்தொத்தரா வந்து சேவித்தா அழகல ஒத்தொத்தரும் மயங்கி போய் பதினெட்டு படிக்கு பதினெட்டு காவலாளிகளா உட்காந்துட்டா இது எல்லாத்துக்கு மேல கருப்பண்ண சுவாமின்னு வாழ்க்கை ஒரு தலைவர் வந்தார் நான் தான் தலைமை காவல்னு உட்காந்துட்டார் யார் வந்து இந்த பெருமாளை அழைச்சின்னு போகணும்னு பார்த்தாரோ அவர்தான் இன்னைக்கு இருந்து ரஷித்து கொண்டிருக்கிறார் ஐப்பசி மாசம் சுக்ல பக்க்சத்தில் த்வாதசி திதியில் ரொம்ப ஆச்சரியமான உத்சவம் அந்த ஊர்ல நடக்கிறார் நூபரகங்கைன்னு சொன்னேனே அந்த நூபரகங்கை ஓடுற இடத்துக்கு பெருமாள் எழுந்துருழுவார் ஒரு குகையாட்ட இடம் அந்த குகைக்குள்ள விளும்பல பெருமாள் அழகரை அழுந்துருல பண்ணிடுவார் மேலே இருந்து நூபரகங்கை ஓடி வரும் மேல் குகையில பட்டு பெருமாள் பேர்லயே அந்த ஜலம் விழும் விழுந்து ஒரு தரப்போ கண்ணாடியில ஒரு தெர போட்டா அப்படி இருக்கு ஓடினு வருது பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருக்கா நமக்கு என்ன தேவலோகமா சொர்க்கலோகமா பரமவதமான புரியாது அவ்வளவு அழகா இருக்கு மூலியும் இது நெஜம் அது போய் அது செயற்கை இது நெஜமாவே பெருமாளே நம்ம பக்கத்துல இருப்பார் எல்லாரும் கெட்டக்க போலாம் அவர் திருவடிக்கு கீழே நம்ம தலையை முட்டின்னு உட்காண்டா அந்த தீர்த்தம் அவர் பேர்ல பட்டு அவர் திருவடியில பட்டு நம்ம தலையில விழும் இனிமே பாவனுக்கு போறதா சொல்லுங்க அப்படிதான் அது தொட்டி திருமஞ்சன உற்சவம் சொல்லுவா அவசியம் குறிச்சு நடுங்க ஐப்பசி மாசத்தில் தொட்டி திருமண உற்சவம் நம்மாழ்வார் பத்து பதினோரு பாசரங்கள் பாடினார் ஏன் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ படிச்சோதி ஆடையுடும் பல்கல நாயனின் பைம்பொற்கடிச்சோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே என்ன அழகு உன்னுடைய திருமுக மண்டலத்தின் ஒளி வீசி கிரீட்டமா கிரீட்டத்தின் ஒசி திருமுக மண்டலமா எதுன்னு தெரியலையே பயனல்ல செய்து பயனில்ல நெஞ்சே புயல் வழை மன்னர் புரிந்துரை கோவில் மயல்மிகு பொழிசூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடுவது அது கருமமே வயசாரத்துக்கு முன்னாடி வாங்கோன்னு கூப்பிடுறார் இந்த ஊருக்கு இப்ப அறுபது எழுபதுக்கெல்லாம் போகப்படாதான் கிளருளி இளமை கெடுவதன் முன்னம் வளருளி மாயோன் மருவிய கோவில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்வேல ராகில் சார்வது சதிரே முழு புத்தி சரியா இருந்தது சாமர்த்தியக்காரளா இருந்தா இருபது வயசுக்கு வாங்குங்கிற வயசு இருக்கிறச்சே வந்து அனுபவிச்சிரு வண்டம இந்த க்ஷேத்திரத்தே ஆசிரியமா திருமாலிடும் சோழமலை கள்ளழகப் பெருமான் இங்கிருந்து புறப்பட்டு சித்திரை மாசத்தில் உற்சவம் கண்டருளுகிறார் மூணு நாள் உற்சவம் உள்ளூர்னு நடக்கும் மேல நாலாவது நாள் உற்சவத்தன்னைக்கு புறப்படுறா ஆங்காங்க ஆங்காங்கு மண்டபப்படி எல்லாம் கண்டருளி மொதல நகரத்துக்கு வந்து சேருகிறார் வைகையாட்சங்கரையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகல் ஆத்துல இறங்குறது ஊரே ஸ்தம்பிச்சு போடும் அத்தனை இடத்துல லட்சம் லட்சமா ஜனங்கள் ஊருக்குள்ள வண்டி காடி ஒன்னும் வரவே வராது எல்லாரும் பீச்சாங்குழல் அடிச்சுப்பார் நெய் பாலு பச்சை பொடி சவப்பு பொடி மஞ்சள் பொடி ஒத்தர் பேர்ல ஒத்தர் அடிச்சிருந்து கையில குழல்ல வந்து அந்த எண்ணெய் பெருமாள் பேர்லானு அடிப்பா இப்படி ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பிறான் என்புத்தான் என்பார் என ஆச்சரியமா சித்ரா பௌர்ணமி என்னைக்கு அழகர் காலை வெயிலோட ஆற்றில் இறங்குகிற பிரகரணம் அது தற்போது மீனாட்சி அம்மனுடைய கல்யாணத்துக்கு வந்து போவதாக இப்ப சேர்க்கப்பட்டது அந்த நாள்ல மீனாட்சி கல்யாண உற்சவம் நடந்தது மாசி மாசம் இந்த பெருமாள் எழுந்துருள் இருந்தது மாசம் ஒற்றுமை இருக்கட்டும்ங்கிறதுக்காக அரசர்கள் பார்த்து ரெண்டு உற்சவத்தையும் ஒன்னா சேர்த்து விட்டு இருக்கிறார்கள் ரொம்ப நன்னா நடக்கிறது இப்போ அத்தனை ஜனங்களும் வந்து ஆற்றுல எப்ப இறங்குவார்னு பார்த்து சேவிச்சுட்டு போறாள் இல்லையோ பௌர்ணமி அண்ணு ஆற்றில் இறங்குகிற அத்புதோசவம் இந்த திவதேசத்துக்குத்தான் ஆண்டாள் நூறுதரா அக்காரடிசில் நூறுதடா வெண்ணையை சமர்ப்பிக்கிறேன் சொல்ல ராமானுஜர் வந்து சமர்ப்பித்தார் இப்பவும் வேண்டிக் கொண்டு சமர்ப்பிக்கிறவா அக்கா அடிச்சில் சமர்ப்பித்த ஆசப்பட்ட ஊர் மூலவர் பரமசுவாமி பஞ்ச ஆயுதங்களோடு எழுந்து கொள்ளியிருக்கார் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் சூழ பிரயோக சக்கரத்தோடைய கிழக்கு நோக்கி நின்ன திருக்கோலம் சுந்தரவல்லி நாச்சியார் ஸ்ரீதேவின் திருநாமம் ரொம்ப ஆச்சரியமான ஊர் வள்ளல் மாலிரும் தானஹஸ்தோட எழுந்து எழுந்துள்ளிருக்கார் அந்த தொட்டி திருமதி உற்சவம் போறச்சே இவர் தலையில பெரிய சௌரி போட்டு கட்டுவார் பெருமாள் அந்த திருக்கோலத்தோட நீங்க சேவிச்சிருக்கணும் பல பல அப்படியே சொர்ணத்தில் இருப்பாரா மேல கெட்டியா சௌரி போட்டு கட்டியிருப்பா அந்த கருப்புக்கு இவர் பளபளப்புக்கு நெஞ்சமே கொல்ல அந்த தான் குரத்தாழ்வான் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பாடினார் திருமாலிருஞ்சோளமலை கள்ளழகன் நூபுர கங்கை தீர்த்தம் ரிஷபகிரி சந்தனவட்சம் சோமசந்த விமானம் பெரியாழ்வார் ஆண்டாள் நம்மாழ்வார் திருவங்கியாழ்வார் ஆறு ஆழ்வார்களாலே பல்லாண்டு பாடப்பட்ட எம்பெருமான் கள்ளழகனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு அங்கிருக்கும் சுந்தரத்தோளுடையான சுந்தரமான தோள்களுக்கும் பல்லாண்டு சிலம்பாற்றில் சேவிக்க கூடிய பாகியம் கிடைக்கணும்னு பிரார்த்தித்து